வணக்கம். செயற்கை சர்க்கரையால உடல்ல உண்டாகிற அபாயகரமான நோய்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. இனிப்பு மிகுந்த தின்பண்டங்கள் அப்படின்னாவே விரும்பி சாப்பிடாதவங்க ரொம்ப கம்மி. வணிக சந்தையில போட்டி போட்டுக்கிட்டு விற்கிற இனிப்பை வாரி வாங்கி வாரி வாரி உணவு பதார்த்தங்களை சேர்த்து விற்கிறாங்க. ஆனா அதுல இருக்கிற ஆபத்து எத்தனை பேர்த்துக்கு புரியும்? ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற சர்க்கரையானது மிகவும் இனிப்பானது. ஆனா அது மூளையில இருக்கிற ஜீன்ல மாற்றத்தை ஏற்படுத்தி ஆபத்தான நோய்களை உண்டாக்குது. சர்க்கரை வியாதி தொடங்கி இதய நோய்கள் வரையும் குணப்படுத்தவே முடியாத முடக்கு நோய்களான அல்சைமர் நோயில தொடங்கி ஹைப்பர் ஆக்டிவ் வரையும் சகலத்துக்கும் இந்த ஃப்ரக்டோஸ் காரணம் அப்படின்னு குண்டை தூக்கி போடுறாங்க த யூசிஎல்ஏ விஞ்ஞானிகள். பயப்படாதீங்க, நம்ம உடல்ல விந்தையானது. நாம் எத்தனை கெடுதல் உடலுக்கு தந்தாலும் அது அதிகபட்சமா தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிற ஆற்றல் இருக்கு. அப்படிதான் அந்த சர்க்கரையோட விஷயத்திலையும் ஒமேகா த்ரீ ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அல்லது டிஹெச்ஏ எனப்படுற கொழுப்பு அமிலமும் நம்ம உடலுக்கு மிகவும் நன்மை செய்யக்கூடியது. அது ஃப்ரக்டோஸ் சர்க்கரையால பாதிக்கும். மூளையோட ஜீன்களை மறுபடியும் இயல்பு நிலைக்கு கொண்டு வர பணியினை செய்யுது. இது மிகவும் ஆறுதல் தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஒமேகா த்ரீ வந்து மூளையில இருக்கிற ஒமேகா த்ரீ வந்து பேண்டி ஆசிட் நம்மளுடைய மூளையில இருக்கிற சிறிய அளவை சுரக்குது. ஆனா அந்த அளவு போ போதுங்கிறது கிடையாது. அதை உணவு மூலமா எடுத்துக்கிடலாம். மீன் வகைகள்ல குறிப்பா சாலமன் மீன் வகைகள்ல இந்த கொழுப்பு அமிலம் மிக அதிகமா காணப்படுது. அதோடு வால்நட் பகை பழ வகைகள், காய்கறிகளும் அதிகமா இந்த சத்து இருக்கு. அதை அதிகமா எடுத்துக்கலாம். மூளையில காணப்படுற தொள்ளா தொண்ணூ அதாவது ஒன்பதாயிரம் ஜீன்கள்ல பிஜிஎன் மற்றும் இஎம்ஓடி அப்படிங்கிற இரு ஜீன்கள் ஃப்ரக்டோஸ் சர்க்கரையால பாதிப்புக்குள்ளாகுது. இந்த இரு ஜீன்களும் மாற்றமடைந்ததுனால அது மற்ற ஜீன்களையும் மாற்றத்துக்குள்ளாக்கிடுது. அதனால மருத்துவத்துறையில பாதிப்புக்குள்ளாகிற இந்த இரு ஜீன்களும் உண்டான மருந்துகளை கண்டுபிடிக்க தீவிர ஆய்வு ஃபாலோ பண்றாங்க. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.